எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்ணிமா, அதாவது பீனிக்ஸ் பூர்ணிமா அவர்கள் நேற்று ஸ்பேஸில் வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் கிட்ட வந்து உரையாடினாங்க. அதில் நிறைய விஷயங்கள் நடந்துச்சுங்க. ஃபன் வேணுமா ஃபன் இருக்கும், என்டர்டெயின் வேணுமா என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், சோகம் வேணுமா சோகம் இருக்கும், பாட்டு வேணுமா பாட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட நவ ரசத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பிழிந்து இது வரைக்கும் இல்லாத ஒரு ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தாண்டா ஸ்பேஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்துச்சு. ஸோ அதை பற்றி இன் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்து மாயா வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து போனது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் விஜய் அவர்கள் பாண்டிச்சேரியில் இப்போ ரீசெண்டாக மீட் பண்ணார்ல அவங்களுடைய ஃபேன்ஸை, அது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயமா வந்து பேசப்படுது. என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த ஐடியா மாயா மேஜிக் பண்ணியிருப்பாங்களோ, விஜய் அவர்களுக்கு ஐடியா கொடுத்துருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி அவருடைய சீரியலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறாங்க. டேய், நீங்கள் விஜயை சந்திச்சிட்டீங்க கூட நாங்கள் ஒத்துக்கிறோம்டா, அதுக்காக இந்த விவேக் ஒரு படத்தில் கே சொல்லுவார்ல, ஆந்திராவில் ஜிலேபிக்கு பதிலாக லட்டுக்கு பதிலாக ஜிலேபியை விட்டீங்கன்னு சொன்னீங்க பாரா ஒரு விட்டா அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்க்க போகிறோம். ரவீனாவுடைய இன்டர்வியூ ஸோ அவங்க கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பேச போகிறோம். அப்புறம் அண்டாக்கா கசம் ஷோவில் ஹைலைட்டான விஷயங்கள் அதையும் பார்க்க போகிறோம். அடுத்து ஜோவிகாவுடைய ஃபோட்டோ ஷூட், ஹீரோயின் ஆக போகிறாங்கன்னு நினைக்கிறேன், வேறு லெவலில் ஃபோட்டோ ஷூட் இருக்குது, அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். அடுத்து ஒரு meetup, we are the boys meetup மாதிரி ஒரு மீட்டப் நடந்திருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து நூற்றி ஐந்து நாட்கள் விஷ்ணுவை பற்றி பேச போகிறோம். நம்ம ஏற்கனவே சீரீஸ் கவர் பண்ணிட்டோம். மாயா, அர்ச்சனா, தினேஷ் மற்றும் நம்ம மணி பற்றி பேசிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து நூற்றி அஞ்சு நாட்கள் ஆஃப் விஷ்ணு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ டாப்பிக்கு. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்த்துடலாம். முதல் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா அவர்களுடைய ஸ்பேஸ். ஸோ பூர்ணிமா அவர்களுடைய ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சவுதி அரேபியாவிலேருந்து அவங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ரஜினி சாருக்கே வந்து பார்த்தீங்கன்னா நைஜீரியாவில் இல்லை, கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கென்யாவில் இல்லை, பிலிப்பைன்ஸில் இல்லை, இவங்களுக்கு எல்லா இடங்களிலும் வந்து இருக்காங்க. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவங்க ஃபீனிக்ஸ் தான் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களுக்கு நானும் ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணியிருக்கேன். வந்தால் பீனிக்ஸ் பூர்ணிமா பிக் பாஸ் வீட்டினிலே, வந்தால் பூர்ணிமா பீனிக்ஸ் பூர்ணிமா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து பாட்டு பாடியிருந்தார். உணர்ச்சி ஒரு பயங்கரமாக. அதில் வந்து உயிர் தெழுவோம் உயிர் தெழுவோம் உயிர் தெழுவோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாப்புல. ஏன்டா பிக் பாஸில் ரெட் கார்டு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லிட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு மக்கள் மத்தியில். மக்கள் மத்தியில் அவங்களுடைய கேம் ஓவர், முடிஞ்சு போச்சு. நீங்கள் எவ்வளோ தான் உயிர் தெழுந்தாலும் உயிர் தெழுவோம் உயிர் தெழுவோம்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் செம்ம ரைமிங்க அந்த பாடெல்லாம் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா. அடுத்து வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து கம்போஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காராம். இந்த மாதிரி செம்மையாக பாடியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கு நிறையா சொன்னாங்க, நீ ஒரு பிரியாணி, நீ பிக் பாஸ் வீட்டில் பிடுங்குறதெல்லாம் தேவையில்லாத ஆணி அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கவிதையாக வந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தாங்க. நீ ஒரு கடல், நான் ஒரு இமை, நீ என்னை வந்து தீண்டாதே, நான் உன்னை தேடிடுவேன். அது மட்டும் இல்லாமல் நீ அந்த பிக் பாஸ் வீட்டில் இல்லாதது சுடுகாடு அப்படின்ட்டாங்க. ஏய் சுடுகாடா? அன்லிமிட்டெட் ஃபன் வேணும்னா அந்த ஸ்பேஸில் போய் நீங்கள் போய் கேட்கலாம். ஸோ அந்தளவுக்கு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொண்டாடி இருக்காங்க பூர்ணிமாக்காக. ஒருத்தர் லெட்டர்லாம் வந்து எழுதிட்டு அதை வந்து பாட்டாக பாடி நிறைய பேர் ட்விட்டர் ஐடி இல்லைங்க அவங்களுக்குலாம், ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க, கொண்டாடி இருக்காங்க. மக்கள் சக்தி, உண்மையான மக்கள் சக்தின்னு அவங்க தான்டா. பண பீனிக்ஸ் பூர்ணிமாடா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ வாழ்த்துக்கள். அவங்களுடைய ஸ்பேஸ் என்ஜாய் பண்ணவங்க கண்டிப்பாக ஜாலியாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க. மாயா தாய்லாந்து போனது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்க ஏதோ ஒரு தேட்டர் விஷயமா ஏதோ போயிருக்காங்களா இல்லை எதுக்கு போயிருக்காங்கன்னு தெரில. இல்லை இங்கே இருந்தால் செருப்படி நிறையா வரும் அப்படின்றதுக்காக அவங்க கிளம்பி போயிட்டாங்களா அப்படிங்கிறது நம்ம தெரியல. ஸோ அது அவங்களோட இஷ்டம். பட் தளபதி வந்து ஒரு புதுச்சேரியில் ஒரு மீட்டிங் போட்டு மாலையெல்லாம் தூக்கி போட்டார் தெரியுமா? அவங்க போட்ட வீசின மாலையே விஜய் அவர்கள். அதற்கு ஐடியா யார் கொடுத்தது? யார்? மாயா. ஆ மேஜிக்கு, ஆ சூனியக்காரி, ஆ பிளாக் மேஜிக்குடா. என்னடா சொல்கிறீங்க? ஆமாங்க, தெரியாதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு நாங்களாம் வந்து பயங்கரமான மேஜிக் பண்ணியிருக்கோம்டா அப்படின்ற மாதிரி. டேய் உருட்டு மனிதனின் உருட்டு மனிதனின் உருட்டு உலகமடா, கண்ணா நீயும் உருட்டி கொள்ளடா அப்படின்ற மாதிரி நம்ம பாடிக்கிட்டே இருக்கலாம் போல. அந்த அளவுக்கு உன் உருட்டு என்ன, ஏன் உருட்டு என்ன, கோகா மொக்கா உருட்டுறா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பூர்ணிமாவுக்கு ஒரு பாட்டு பாடினீங்களா, அந்த மாதிரி மாயாவுக்கு ஒரு பாட்டு பாடலாமே, ஜாலியாக இருந்தது. ம் பாடுங்க சீக்கிரம் அப்படிங்கிறது தான். அடுத்து ரவீனாவோட இன்டர்வியூ. அதில் பிளேயர் ஸ்ட்ராங் பிளேயருங்கிறப்ப ஜோவிகா சொல்லிட்டாங்க, அது நல்லா இருந்தது, யதார்த்தமாக இருந்தது. அடுத்து வந்து யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னோன்னே தினேஷ் அண்ணா, விஷ்ணு அண்ணா, கூல் சுரேஷ் அண்ணா ஆவுன்னு சொல்லிட்டு மணிலாம் லாஸ்ட் போயிட்டார். உள்ள அந்த பையன் வந்து மாயாவுடைய கேங்கில் எங்கே ரவீனா போய் மாட்டிக்கிட்டு பேரை கெடுக்க போகிறாங்க, அந்த பையன் ரொம்ப ஓவராக பண்ணி சில விஷயங்கள்லாம் பண்ணான். அதெல்லாம் வந்து ரவீனா வர புரிஞ்சிக்க முடியல. வெளியே வந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச பிளேயர் மாயா பூர்ணிமான்ட்டாங்க. அர்ச்சனாவை சொல்லவே இல்லை. ஏன்? அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக தானே கேம் ஆடினாங்க, அவங்க கூட நல்லா தானே பழகுனாங்க, அப்புறம் எதுக்கு அவங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கும் வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஏன் வந்து அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி கொண்டு இருந்தாங்க உள்ள. பட் வெளியே வந்து அவங்க பேர் கூட சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவோட ரசிகர்கள்லாம் கொஞ்சம் வெறி கொண்டு தான் இருக்காங்க. மற்றபடி மணியும் அவங்க வந்து கண்டுக்கல, பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபீல் பண்ணல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அமெரிக்கன் ஆண்டி, அந்த ஆண்டி வந்து குண்டை தூக்கி போட்டது வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறது க்ளீனாக வந்து தெரியுது அப்படிங்கிறது தான். மற்றபடி அவங்கள சுவாரஸ்யமாக வேறு எதுவும் இல்லை ரவீனா. அதில் பிரதீப் பற்றிலாம் வந்து எதுவும் பேசலை, இந்த கேள்வியும் வந்து எழுப்பப்படலை. அடுத்து அண்டாகா கசம் தினேஷ் செம்ம ஒரு தக்கு. என்ன மாகாபா வந்து அப்படியே தேடுவார் என்ன சொல்லலான்ட்டு. அப்போ என்ன விச்சு மம்மி தானே சொல்லுங்க அப்படிம்பாரு. உடனே சொல்லுங்கள் விச்சு பற்றி அப்படின்னு சொன்னோடனே விச்சுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் பண்ணிட்டாங்கங்க. மண்டை சூடாகுது அவங்கள பற்றி நினச்சாலே, ப்ராசஸிங் பயங்கரமாக இருக்குது சரியா. ஆனால் அவங்கள பற்றி நான் சொல்லணும்னா ஒரே வாரத்தில் கெத்துன்னு சொல்லி முடிச்சிட்டார்.
பயங்கரமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரவீனாவுக்கு வந்து இந்த ஆண்டி திட்டினாங்களா அந்த பொண்ணு, என்னம்மா மாகாபா கேட்குறாரு, உங்கள் அம்மா எப்பயுமே அப்படிதானா? ரவீனா எந்த கிளி கிழிக்கிறாங்க? ஆமாங்க அவங்க எப்பயுமே அப்படிதான், அவங்க அக்கறையில் பேசுகிறாங்க அப்படின்னு எல்லாம் சிரிக்கிறாங்க. அம்மா அம்மா நல்ல அக்கறம்மா ஐயோ அப்படின்ற மாதிரி பயங்கரமாக இருந்துச்சு. அடுத்து இன்னொரு பக்கம் வந்து கூல் சுரேஷ், பிராவோ, விஷ்ணு, தினேஷ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டப் வந்து பண்ணியிருந்தாங்க. கூல் சுரேஷ்லாம் தினேஷை பற்றி ரொம்ப பெருமையாக வந்து பேசி சால்வேலாம் போட்டு பயங்கரமாக வந்து ஒரு அலப்பறை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு ஹீரோயின் வர போகிறாங்க அப்படிங்கிற நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஜோவிகா தாரா அப்படின்ற மாதிரி ஒரு நடிகை. ஸோ பயங்கரமான ஃபோட்டோ ஷூட்டு. ஸோ கூடிய விரைவில் ஆக்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே குதிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான ரோல்ஸ் வந்து வர பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஃபோட்டோ ஷூட்லாம் பார்த்தா நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக வனிதாவை சின்ன வயசில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்த டைட்டில் வினர் அர்ச்சனா அவங்களுடைய ட்வீட்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ பயங்கர ஆக்டிவாக வந்து அர்ச்சனா ஃபேன்ஸ் வந்து after Bigg Boss one month ஆக போகுது இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is good. அடுத்து நூற்றி ஐந்து நாட்கள் விஷ்ணு அவர்கள். ஸோ விஷ்ணுவோடைய ப்ளே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு நீட்டான ப்ளே அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு கரடு முரடான ப்ளே. நம்ம எப்படியாச்சும் சர்வே பண்ணணும், அதுக்காக எவன் இந்த சைடில் இருக்கான், எவனுக்கு கைத்தட்டல் விழுது அவனுக்கு நம்ம சொம்படிப்போம், எவனுக்கு வந்து கைத்தட்டல் இல்லை ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து நம்ம அவங்கள அனலைஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவர் இருக்கோ அந்த பக்கம் அப்படியே வந்து மாறிடுவார், அப்படியே ஒரு ரூட் பண்ணுவார். அடுத்து அவங்களே வந்து போட்டு தள்ளிட்டு அடுத்து வந்து இன்னொரு டீம் வந்துச்சுன்னா அங்கே போய் ஜாயின் பண்ணுவார். இந்த மாதிரி வந்து பலதரப்பட்ட சுவிட்ச் வந்து போயிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவரே வந்து ஒத்துக்கிட்டார், நான் வந்து கேம் சர்வே பண்ணுறதுக்கு அப்படி தான் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. சரியா? ஸோ அவர் யூஸ் பண்ணதில் மொதல் ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா தான். ஏன்னா அவங்கள வச்சு இவங்களுடைய பிளானை மாற்றி அவங்க வந்து வாங்கி அடுத்து அடுத்து அப்படியே அடுத்த வாரமே அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெறிய வந்து நெகட்டிவ் வந்து சம்பாதிச்சார். ரெட் கார்டு விஷயத்துலையும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டாண்டு தப்பாக தான் இருந்தது. நிறைய விஷயங்கள் பிரதீப்புக்கு எதிராக பேசினது அவருக்கும் வந்து எதிராக இருந்தது. ஆனால் மக்கள் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணது தப்புன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன் அப்படின்னா ஒரே நிமிஷத்தில் உன்னை கோபுரத்தில் உட்கார வச்சுருவாங்க. உள்ள பிக் பாஸ் எப்படி அப்படியே கேம் ஆனாலும் வெளியே வந்து மக்களுக்கு வந்து பிரதீப்புக்கு சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நல்ல பிள்ளை தானம்மா, ரைட்டுங்க, ஆமாங்க, நான் உள்ளே வந்து உமன் சேஃப்டி நான் வந்து நான் நினைக்கல, நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், அவன் வந்து கெட்ட பையன்தான், கெட்ட வார்த்தை பேசுகிறவன் தான், அதுக்காக உமனுக்கெலாம் வந்து தொல்லை இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லி அதை வந்து உடச்சி அப்படியே ஒட்டுமொத்த நெகட்டிவும் விஷ்ணு மேலே மாதிரி பச்சோந்தி தான் மாறுவார், ஆச்சு ஊச்சிங்கிற எல்லாத்தையுமே பாசிட்டிவாக வந்து மாற்றி விஷ்ணு ஒன் ஆஃப் the ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டகரைஸ் பண்ணி எமோஷ்னலாக ஆடுறது தான் கேமு. கடைசி வரைக்கும் மாயாவுடைய வலையில் விழாமல் பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற ட்ரை பண்ணி பூர்ணிமா வரலை அப்படின்னு சொன்னோடனே அவர் பூர்ணிமாவுக்கு எதிராக மாறி என்னதான் இருந்தாலும் மாறி மாறி போனாலும் பூர்ணிமா மேலே அவருக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு கேர் வந்து இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. அது கடைசி வரைக்கும் நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? கடைசி வரைக்குமே அவர் வந்து ரொம்ப பார்த்துட்டு இருந்தார். அதனால தான் அவருடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னா டிசால்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இவரும் வந்து எல்லாமே நல்லா தான் இருந்தது. பட் இவருக்கு வந்து அந்த பேச்சு திறமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு லேக் ஆகும்.
அப்படிம்பார். ஒரு கிளாரிட்டி இல்லாத ஒரு ஸ்பீச்சு, என்ன பேசணும் அப்படிங்கிறத எந்த டைமில் சுருக்கமாக பேசணும் அப்படின்ற அந்த ஒரு தெளிவு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்கு இல்லாதது அவரை வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே வந்து கொண்டு போய் நிறுத்திடுச்சு. அதுக்கு மேலே அவரால் போக முடியல அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் மாயாவை அவர் கூட ஒரு ப்ரூட்டல் நைட் வந்து அவங்க உட்காந்து பேசுகிற அந்த டாக்ஸ், அந்த பீட்டிங், இதெல்லாம் வந்து ஒரு ஃபன் சைட் ஆஃப் விஷ்ணு அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து வெளியே வந்துச்சு. என்னடா இவன் ரொம்ப ரகடாக இருக்கான் போல அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனாலும் வந்து அவனுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறது நமக்குள்ளால வந்து எக்ஸ்போஸ் ஆக முடிஞ்சிச்சு. ப்ளஸ் அவருடைய அந்த டைமிங் காமெடி, அந்த ஒன்லைனர், நைட்டு பேசுகிற அந்த விஷயங்கள், ப்ளஸ் நிறைய கிளாரிட்டியாக வந்து சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணுவார் கேமை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்புட் அவருடைய கேமுக்கு. அதனால தான் அவர் வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே கொண்டு போச்சு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்கு மேலே போகிறதுக்கான இவரும் தினேஷும் மணியும் இழந்ததுக்கான காரணம் வந்து என்ன அப்படின்னா, அவங்க இவங்களை மட்டுமே பற்றி யோசித்து எல்லாத்த பற்றியும் பேசி ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இல்லாமல் கொண்டு வந்ததுனால தான் இந்த லெவலுக்காச்சும் வந்து வந்தாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இவர் இண்டிவிஜுவலாக விளையாண்டுருந்தார் அப்படின்னா மேபி இவருக்கும் வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கும் வரைக்கும்.